Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து குட்டீஸுங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ரொம்ப மொறுமொறுப்பான நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அது என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
நம்ம இன்னைக்கு குட்டீஸுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம்.
நெய் கடலை செய்கிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு இரநூறு கிராம் போல் கடலைப்பருப்பை ஒரு எட்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு அதுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பாசி பருப்பையும் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். ஆனால் பாசி பருப்பை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஸோ ரெண்டுமே இரநூறு கிராம் இரநூறு கிராம் எடுத்து ஊற வச்சு அதை தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு நல்ல காட்டன் துணி உங்ககிட்ட இருக்கிறத வந்து விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நம்ம வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்து அதை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வந்து வீட்லேயே நல்லா நிழல்லையே காய வச்சுக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பையும் நம்ம வந்து நல்லா இப்படி பரப்பி காய வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பருப்பும் நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். கடலைப்பருப்பு நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து எண்ணெயை காய வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஜல்லடை மூலமாக நம்ம வந்து பொரிச்சோன்னா செதறாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு இருக்கும். ஸோ நம்ம பொரி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா பொங்குது.
ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி பொரித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பொரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அந்த கலர் மாறும், ப்ளஸ் அந்த வந்து பொங்கி வர அந்த சத்தம் அதெல்லாம் அடங்கிடும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து கலர் மாறிடுச்சு, சத்தமும் அடங்கிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து கடலைப்பருப்பு எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து கடைசியாக கருவேப்பிலையை வந்து நம்ம பொரிச்சுக்கலாம். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அதே மாதிரி பாசிப்பருப்பையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து பாசிப்பருப்பு அப்படின்றனால உங்களுக்கு சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆனோன்னே உங்களுக்கு சத்தம்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். ப்ளஸ் உங்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆட்டினோன்னாலும் கலகலன்னு சத்தம் கேட்கும். ஸோ அந்த டைம் நம்ம எடுத்துடலாம்.
நம்ம வந்து பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து கருவேப்பிலெல்லாம் போட தேவையில்லை. உப்பு மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட நெய் கடலை வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் நம்ம செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் வந்து ஈவினிங் டைம் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.